நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகநாயகன் கமல்ஹாசன் ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் பல முன்னணி ஹீரோக்களை வச்சு படங்களை தயாரிச்சிட்டு இருக்காரு. குறிப்பாக simbu, சிவகார்த்திகேயன் படங்களை சொல்லலாம். இப்போ சிம்புவோட படத்தை இயக்க போகிறது கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தின் இயக்குனர் நம்ம desingh periyasamy. இந்த படம் பாகுபலி மாதிரி ஒரு முழுமையான பீரியட் ஆக்ஷன் ஃபிலிம் என்பதால் ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை அவ்வளவு இருக்குது. ஒவ்வொரு ஷாட்டுக்குமே 2000 ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஃப்ரேமில் இருப்பாங்க. ஸோ இதற்காகவே காஸ்டியூமு, செட்டு, ப்ராப்ஸு எல்லாத்துலேயும் ரொம்ப மிகுந்த சிரத்தை எடுத்து அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் உருவாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படம் பீரியட் படம் அப்படிங்கிறாலேயே மிகப்பெரிய அளவில் விஎஃப்எக்ஸுக்கும் வேலை இருக்குது. படம் முழுக்க விஎஃப்எக்ஸோட கைங்கரியம் தேவை. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா பல கோடிகள் எக்ஸ்ட்ரா செலவாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் பார்த்த உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் புத்திசாலித்தனமாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காராம். அதாவது இந்த விஎஃப்எக்ஸுக்குன்னு தனி நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் கொடுத்தா அவங்க போடுற பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தோட பட்ஜெட்டையே தூக்கி சாப்பிட்ரும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் யோசிச்சு யோசிச்சு ஐடியா பண்ணவர் ஒரு விஎஃப்எக்ஸ் எக்ஸ்பர்ட் என்று அழைக்கப்படுகிற ஒரு 4 பெரிய புலிகளை பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆஃபீஸ்லேயே வேலைக்கு வச்சிருக்காராம். குறிப்பாக அங்கேயே விஎஃப்எக்ஸ் நிறுவனம் மாதிரி ஒரு சின்ன ஸ்டுடியோ மாதிரி வச்சு அந்த செட்டப்லேயே 4 பேரையும் வேலை செய்ய விட்டுருக்காராம். ஸோ இந்த விஎஃப்எக்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா simbu படத்துக்கு மட்டும் இல்லாமல் அவங்க இனிமே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்க போகிற எல்லா படங்களுக்கும் கூட இந்த விஎஃப்எக்ஸ் நிறுவனமே வேலை செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஸோ மிகப்பெரிய செலவை வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து தவிர்த்துட்டார் அப்படின்னு சொல்கிறத விட அதையே தன்னுடைய பிஸ்னஸ் ஆக்கி தனக்கு வருமானம் ஒரு வழியாக பண்ணிட்டாரு. ஸோ அதனால தான் அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே சினிமாவிலிருந்து சினிமாவில் ஊறியதால் இந்த மாதிரியான பல பிஸ்னஸ் தந்திரங்களை கரைத்து குடித்துள்ளார். ஸோ அவருடைய சாமர்த்தியம் எல்லாருக்கும் வராதுன்னு திரையுலகத்தை சேர்ந்த பல பேர் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சிம்புவோட படத்தோட விஎஃப்எக்ஸ்லாம் எந்த அளவுக்கு மிரட்ட போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.